Thalapathy Vijay அவர்களை நேரில் சந்திச்சிருக்காரு கேப்டன் விஜயகாந்தோட மகன். எதற்காக இந்த திடீர் சந்திப்பு அப்படின்ற கேள்விதான் ரசிகர்கள் மத்தியில் அதிகமாகி இருக்கு. என்ன நடந்திருக்கு, எதனால விஜயகாந்த் மகன் தளபதியை சந்திச்சிருக்கலாம் அப்படின்றத பத்திலாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். Thalapathy Vijay அவர்களை பொறுத்தளவுக்கு tamilaga vetri kazhagam அப்படின்ற அரசியல் கட்சியை தொடங்கி இருக்காரு. விரைவிலேயே முழு நேர அரசியல களமிறங்கி இருக்காரு. இந்த நிலையில தான் இதுதான் நான் நடிக்க போற கடைசி படம் அப்படின்ற மாதிரி Thalapathy சிக்ஸ்டி நைன் படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதற்கு பிறகுதான் முழுமையா அரசியல் இறங்க போறாரு. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி தான் தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாட்டை விக்கிரவாண்டியில செம்ம பிரம்மாண்டமா நடத்தி முடிச்சிருக்காங்க. இந்த மாநாட்டுல கிட்டத்தட்ட எட்டு லட்சம் தொண்டர்கள் கலந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமா நடத்தி முடிச்சிருக்காங்க. சினிமாவை விட்டு அரசியல் ஈடுபட இருக்க Thalapathy விஜய கேப்டன் விஜயகாந்தோட மகனும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துல முக்கிய நபராகவும் இருக்கக்கூடிய விஜய பிரபாகரன் தான் நேர்ல சந்திச்சிருக்காரு. இது சம்பந்தமான புகைப்படங்கள் இப்ப சோசியல் மீடியாவில பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. எதுக்காக D M D K சேர்ந்தவங்க T V K தலைவரை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கேள்விகளும் அதிகமா இருந்துச்சு. எதுவும் அரசியல் சந்திப்பா அப்படின்ற மாதிரி கேள்விகளும் போயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் எதுவும் கிடையாது. நாளைக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள் அப்படிங்கிறதுனால விஜய்க்கு அழைப்பு எடுக்க தான் Thalapathy Vijay அவர்களை நேரில் சந்திச்சிருக்காங்க. இந்த சந்திப்பை போய் எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் தான் இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு. கேப்டன் விஜயகாந்த் அரசியலுக்கு என்ட்ரி கொடுத்தப்ப எந்த அளவுக்கு வரவேற்பு இருந்துச்சோ அதே மாதிரி தான் Thalapathy Vijay அவர்களுக்குமே மக்கள் மத்தியில இப்ப பேராதரவு இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.